இங்குதானே நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம், ஆடுவோம் நடனம் ஆடுவோம், ஆடுவோம் கொண்டாடுவோம், ஆடுவோம் நடனம் ஆடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே எல்லையில்லா. ஓ அல்லேலூயா, ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே இங்குதானே. ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் அவன் அப்பாட்ட சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டான். என்ன செஞ்சான்? அந்த அப்பாவுக்கு ரெண்டு மகன். எத்தனை மகன்? ஒரு மகன் மூத்தவன். அவன் அப்பா சொல்றதை கேட்டுக்கிட்டே இருப்பான். இந்த இளையவன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த இளையவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அப்பா சொல்றதே கேட்க மாட்டான். ஜாலியா இருக்கணும், யாரும் என்னை எதுவும் சொல்லக்கூடாது, என்னை வேலையே ஏவக்கூடாது. அது என்ன வேலையை வருது, நானே பணக்காரர் வீட்டு பையன், நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிட்டான் இந்த பையன். எனக்கு வயசு பெரிய ஆகி போச்சு, இனிமே நான் வந்து நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, சொத்துல பாதியை பிரி, இனிமே நான் வெளியே போறேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாப்புல, சொத்துல பாதிய பிரிச்சு கேட்ட உடனே அப்பாவும் தன் மகனை ஆசைப்பட்டு கேட்டான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாப்புல, சொத்துல பாதிய பிரிச்சு கொடுத்துட்டாரு. ஆனா அவருக்கு தெரியும், என் புள்ள நான் சொத்தை பிரிச்சு கொடுத்தாலும் என்னை தேடி திருப்பி என்ன செய்வான், வருவான் அப்படின்னு ஆண்டவர் என்ன செஞ்சாங்க முழுசா. இப்படித்தான் மனுஷனுக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தாங்க. என்ன செஞ்சாங்க? அப்பா கூட இருக்கிறது நல்லதா, அப்பா விட்டு தூர போறது நல்லதா? சிறு குழந்தையா இருக்கும் பொழுது நமக்கு ஒரு எந்திரிச்சு நடக்க தெரியாது, தவந்துகிட்டு இருப்போம், பால் பாட்டில வச்சு பாலை குடிச்சுக்கிட்டு இருப்போம். அப்ப அப்பா நம்மளை தூக்கிட்டு போவாங்க. ஒருவேளை அந்த அப்பா குடிகாரரா இருந்தா கூட, அவர் நிதானம் இல்லாம போனா கூட, குழந்தையா இருக்க நாம பயப்பட மாட்டோம். குழந்தையா இருக்க நாம பயப்படுமா? ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நமக்கு என்ன தெரியுமா? அப்ப அப்பா கூட இருக்கும் பொழுது பிரச்சனையை குறிச்சு எதுவுமே நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனா அப்பா விட்டு எப்ப நம்ம போறோமோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒண்ணு ஒண்ணா வந்து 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 நாம என்ன செய்வோம், அதை என்ன செய்வோம், சந்திப்போம். அதுல அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அப்படி அனுபவத்தை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள நமக்கு அதிக பயம் வரும். என்ன வரும்?
ஐயோ போன முறை இந்த முறை போனோமே இப்படி வந்துச்சே அப்படின்னு இந்த முறை இப்போ இதே வழியா போறோமே, அப்ப இப்படி பயம் பயங்கரமா விஷயம் வரும். அப்ப நாம் திருப்பி அப்பா கூட இணைந்து கொள்ளும் பொழுது நமக்கு எந்த ஒரு பயமோ திகிலோ என்ன செய்யாது, வரவே வராது. நல்ல வச்சுங்களேன். அப்ப இந்த மகன் இளைய மகன் சொத்தை பிரித்து கொண்டு என்ன செய்யறான், போகிறான். போய் தன் உல்லாசமாய் வாழுகிறான். லட்சக்கணக்கான சொத்தையும் அவன் இஷ்டப்பட்டு என்ன செய்யறான், செலவு செய்கிறான். கடைசியில ஒரு பைசா கூட இல்லாம அவங்ககிட்ட என்ன செஞ்சிருது, காலியா போயிருது. உடனே வேலை கேட்டு போறான். வேலை கேட்டா இவனுக்கு என்ன வேலை தெரியும்? ஒரு நாள் கூட வேலைக்கே போகல. வேலைக்கே போகாம இவனை நம்பி யார் வேலை கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. யாருமே கொடுக்கலன்னா சாப்பாட்டுக்கு என்ன செய்வான்? ஒன்னும் செய்ய முடியாது. அப்ப கடைசியில அவன் வேலை கேட்டு போகும்பொழுது பன்னி மேய்க்கிற வேலை தான் என்கிட்ட இருக்கு, அதை வேணா நீ பாக்குறியா அப்படின்னு அங்க ஒரு முதலாளி என்ன செய்யறாப்புல கேட்கிறாப்புல. பரவாயில்லைங்க, பன்னி மேய்க்கிற வேலையா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, எல்லாரும் எனக்கு வேலை கொடுக்கல, நீங்களாச்சும் எனக்கு இந்த பன்னி மேய்க்கிற வேலையை கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னு அதை இஷ்டப்பட்டு என்ன செஞ்சுக்கிட்டான், ஏற்றுக்கொண்டான். ஏத்துக்கிட்டு பன்னி மேய்க்க பன்னி மேய்க்க பன்னி மேய்க்க இப்படியே போக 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 கடைசியில பன்னி மேய்க்கிறதுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க? ரொம்ப அடிமட்ட சம்பளம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? ரொம்ப. அது அவனுக்கே காணாது. கடைசியில ஒரு நாள் பயங்கரமான பசி, ஒரு நாள் பயங்கரமான பசி. அந்த பசியில பன்னிக்கு திங்கிறதுக்கு தவிடு வச்சிருப்பாங்க. என்ன வச்சிருப்பாங்க? இந்த தவிட்டையாச்சும் நம்ம திம்போம் அப்படின்னு பன்னிக்கு வச்சு இந்த தவிட்டை என்ன செய்யறான், எடுத்து எடுத்து இப்படி திங்கலாம்னு இப்படி கொண்டு வரும்பொழுது அவனுக்கு யோசனை வருது. அவனுக்கு என்ன வருது? யோசனை வருது. அது என்ன யோசனை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, என் அப்பா வீட்டுல நான் நல்லா இருந்தேன், என் அப்பாவுக்கு நிறைய வேலைக்காரங்க உண்டு, சொடக்கு போட்டா விரும்பின சாப்பாடு என்ன செய்ய எனக்கு கிடைக்கும். ஆனா நான் என் அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டு, என் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு, ஆண்டவராகிய உனக்கும் துரோகம் பண்ணிட்டு இப்படி நான் வந்து இப்படி நாசம் பண்ண மோசம் பண்ண, நான் இனி அப்பா வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று தனக்குள் தீர்மானம் எடுத்து விட்டு அந்த பன்னிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால அந்த வேலையெல்லாம் தூர தூக்கி போட்டு பன்னி தவிட கையில எடுத்து திங்கின வச்சிருந்தால அதையெல்லாம் தூர போட்டுட்டு இப்ப அப்பாவை நோக்கி அப்படியே கிளம்பி போறான். எங்க போறான்? அப்பதான் பாட்டு பிறக்கிறது, அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் அங்குதானே. ஹோ ஆடுவோம் கொண்டாடுவோம், ஆடுவோம் கொண்டாடுவோம், நடனம் ஆடுவோம், அல்லேலூயா. ஓ எல்லையில்லா பேரின்பமே, அல்லேலூயா.
எல்லையில்லா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நாம மனுஷனா படைக்கப்பட்டிருந்தோம். மனுஷனா படைக்கப்பட்டிருந்து நம்முடைய இஷ்டத்திற்கு போனோம். நாம் கண்களிலே தெரிந்து கொள்ளுகிறதையெல்லாம் கடவுளாய் மாற்றினோம். ஒரு கல்லை கடவுளாக்கினார்கள், மரத்தை கடவுளாக்கினார்கள், பார்க்கிற பொருளை எல்லாம் என்ன செஞ்சாங்க? இதுதான்டா சாமி, இதுதான்டா சாமி அப்படின்னு என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போன உடனே செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஆமா, ஏன்னா கஞ்சி கொடுக்குது, அதனால அது என்னது? அது தெய்வம். அப்ப நான் செய்யற காரியமெல்லாம் எனக்கு தெய்வம், படிக்கிற படிப்பெல்லாம் தெய்வம். இப்படி எல்லாத்தையுமே நான் தெய்வமாக்கினேன். உண்மையான கடவுளை நினைச்சினேன், மதிக்க கூட செய்யல, திரும்பி கூட பார்க்கல. அப்ப எப்ப உண்மையான கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று, அவர் பேர் இயேசு என்று நான் அறிந்து கொண்டேனோ, அப்பொழுது என் வாழ்க்கையில என்ன வருது? ஆடல் வருகிறது, பாடல் வருகிறது, மகிழ்ச்சி வருகிறது. எல்லை இல்லாத, எண்ணிலடங்காத அளவு கடந்த மகிழ்ச்சி நமக்குள்ளே வருகிறது. அல்ல வச்சுங்களேன். ஆமா, அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உடனே நமக்குள்ள என்ன வருகிறது? சந்தோஷம். ஆனா இந்த மூணு பேருக்கும் சந்தோஷம் வர மாட்டேங்குது. நான் அப்ப இருந்து பார்க்க இந்த மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மூணு பேரும் நீங்க கைதட்டுற மாதிரியும் நீங்க குதிச்சு குதிச்சு பாடுற மாதிரியும் என்ன கிடையாது, வர மாட்டீங்க. ஆனா இப்ப நல்லா சிரிக்கிறாங்க, இப்ப சொன்ன உடனே சிரிக்கிறாங்க. இப்ப நீங்க மூணு பேரும் படிக்கணும். என்ன படிக்கணும்? சேர்ந்து இவங்களை விட சத்தமா நீங்க படிக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க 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 மூணு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமா, ஓடி எழுதுங்க. சரி, அப்ப அந்த மாதிரி நாம உற்சாகமா இருந்தா இன்னைக்கு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் கடவுள் வெற்றி கொடுப்பார். நீங்க எத்தனை படிக்கிறீங்க? 9th படிக்கிறீங்க. அடுத்து எங்க போக போறீங்க? 10th. உங்க 9th பரீட்சை ஏசப்பா ஆசீர்வதிப்பார். 10th நீங்க நிச்சயமா 400 450க்கு மேல மார்க் எடுப்பீங்க. இங்க படிக்கிற எல்லா பிள்ளைகளுமே எதிர்காலத்துல உயர்ந்த மனிதர்களாக என்ன செய்வீங்க? வருவீங்க. உங்கள் கைகளிலே ஆண்டவர் அதிகாரத்தை கொடுப்பார். அல்ல வச்சுங்களேன். ஆமா, கிட்டத்தட்ட.